السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே பலதரப்பட்ட படைப்பினங்களை படைத்து அந்த படைப்பினங்களில் ஒரு உயர்தரமான உன்னதமான படைப்பாக மனிதனை படைத்து அந்த மனிதனிலும் சிறந்தவனாக முஸ்லிமானவர்களை படைத்து அந்த முஸ்லிம்களிலும் சிறந்தவர்களாக உம்மத்தே முஹம்மதியாவான நம்மவர்களை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த மனிதர்களுக்கு மத்தியில ஒவ்வொருவரும் தன்னுடைய உள்ளத்திலே நினைப்பதுண்டு, நல்லவர்கள் அழிந்து போகின்றார்கள், கெட்டவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே இருக்குகின்றார்கள். கெட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அனைத்தையும் கொடுக்குகின்றானே, நல்லவர்களாக நாம் இருந்து இந்த உலகத்திலே என்ன சாதித்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக நாம் ஒவ்வொருவர்களும் நினைப்பதுண்டு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நல்லவர்கள் அழிந்தாலும் அவர்கள் இப்பூ உலகிலே வாழ்வதற்கு சமம் என்பதையும், கெட்டவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த உலகம்தான் அனைத்தும் சொந்தம் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒரே ஒரு செய்தியின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். அதற்கு முன்பாக நாம் தொடர்படியாக ஒரு வருட காலமாக நாம் பார்த்து கொண்டே இருக்குகின்றோம். ஒரு வருடமல்ல, இந்த இஸ்லாம் இந்த உலகத்திலே எப்பொழுது தோன்றியதோ, இந்த இஸ்லாம் எப்பொழுது இந்த உலகத்திலே வளர்ந்து வந்ததோ, அன்றைய நேரத்திலிருந்து இந்த இஸ்லாத்திற்கு விரோதிகள் முளைத்து கொண்டே இருக்குகின்றார்கள். இந்த இஸ்லாத்தை அழித்து விட வேண்டும், இந்த இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டிவிட வேண்டும் என்ற அந்த சிந்தனையிலே ஒவ்வொரு மூலையிலும் எதிரிகள் உருவாகி கொண்டே இருக்குகின்றார்கள். சில சமீபகால காலமாக நாம் கேட்டுக்கொண்டிருப்பது, பலஸ்தீனை எதிர்த்து அடித்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா சற்று அதை திருத்தி இப்பொழுது ஒரு இஸ்லாமியனால் அந்த விரோதியை அடிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் இன்று கண்கூடாக நம்மை பார்க்க வைத்திருக்கின்றார். கொட்ட கொட்ட குனிபவன் முட்டாள் என்பதாக நாம் சொல்வோம். அவர்கள் அடிக்க அடிக்க நாம் அடியை வாங்கிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் எதிர்த்து நாம் நிற்காவிட்டாலும் கூட நம்மை மூலமாக அல்லாஹு தாலா யாராவது ஒருவரை கொண்டு நமக்கு உதவி செய்வான் என்பதை இந்த செய்தியின் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே யூதர்களுடைய அழிவு எப்படி இருக்கும், யூதர்கள் எப்படி இந்த உலகத்திலே அவர்கள் பல கஷ்டத்திற்கு ஆளாகுவார்கள் என்பதை பற்றி எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். அதைத்தான் நான் மேலே ஓறிய அந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், குரிபத் அலைஹிமுத் தில்லா, அவர்கள் மீது இழிவு என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு இழிவு வந்து சேர்ந்தே தீரும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் பக்ராவிலே 112வது ஆயத்திலே முழுமையாக அல்லாஹு தாலா அந்த யூதர்களுடைய அழிவு என்பது இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா தெளிவாக கூறி காட்டுகின்றார். இவர்களுடைய அழிச்சாட்டியம், இவர்களுடைய அட்டூழியம் இப்பொழுது மட்டுமல்ல, முற்காலத்திலும் இருந்தது. முற்காலத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு யூதனால் சூனியம் வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு சுரைத் குலத்தை சேர்ந்த லபீத் பின் அஅஸம் என்பவன் சூனியம் செய்தான். அந்த சூனியத்தின் காரணமாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் என்ன செய்கின்றோம் என்பதையே மறந்து விடுவார்கள். நாம் செய்யாததையெல்லாம் நாம் செய்தோம் என்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். உதாரணமாக, உணவு அருந்த வேண்டும் என்று நிலைமை ஏற்படுகின்ற பொழுது நான் உணவருந்தி விட்டேன் என்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். தான் தன்னுடைய மனைவியிடத்திலே செல்கின்ற பொழுது நான் மனைவியுடன் இருந்து விட்டேன் என்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். இப்படி அவர்களுடைய நிலைமை ஒரு காலத்தில் மாறிவிட்டது. அதை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்குகின்ற பொழுது, ஒரு தடவை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே வருகின்றார்கள். என்னிடத்திலே வருகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஏன் இப்படி இருக்குகின்றேன் என்பதை அல்லாஹ்விடத்திலே இதை கேட்டு நான் பெறுவதற்கு முயற்சி செய்தேன். அந்த முயற்சியில் எனக்கு வெற்றி கிடைத்தது. ஒரு இரவிலே 2 மலக்குகள் என்னுடைய தலைமாட்டிலும் ஒரு மலக்கு என்னுடைய கால் மாட்டிலும் இருந்தார்கள். அந்த நேரத்திலே ஒரு மலக்கு கேட்குகின்றார், இவருடைய நிலைமை என்ன, இவருக்கு என்ன ஏற்பட்டு விட்டது என்பதாக ஒரு மலக்கு இன்னொரு மலக்கிடத்திலே கேட்குகின்றார். அப்பொழுது கால்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு கூறுகின்றார், இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அந்த மலக்கு கேட்குகின்றார், யார் மூலியமாக சூனியம் செய்யப்பட்டிருக்குகின்றது என்பதை கேட்குகின்ற பொழுது கால்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு கூறுகின்றார், பனு சுரைத் குலத்தைச் சேர்ந்த லபீத் பின் ஆசம் என்பவனால் சூனியம் செய்யப்பட்டிருக்குகின்றது. அந்த சூனியம் செய்யப்பட்ட அந்த பொருள் எங்கே இருக்குகின்றது என்பதாக தலைமாட்டில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு கேட்குகின்றார். உடனே கால் மாட்டில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு பதிலுரைக்குகின்றார்கள். அவர்களுடைய அந்த பனு சுரைதுடைய ஒரு தோட்டத்திலே தருவான் என்னும் அந்த கிணற்றிலே அந்த சூனியம் வைத்த பொருள் இருக்குகின்றது என்பதை கால் மாட்டிலுள்ள அந்த மலக்கிற்கு தலைமாட்டிலுள்ள மலக்கு பதிலளிக்குகின்றார். இந்த விஷயத்தை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவின் மூலமாக தெரிவித்த உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோத்திரத்தாருடைய தருவான் என்ற அந்த கிணத்துக்கு அருகாமையிலே தம்முடைய தோழர்களை அழைத்து செல்கின்றார்கள். அழைத்து சென்ற பொழுது அந்த கிணத்தினுடைய தண்ணீர் சிகப்பு நிறத்தால் ஆனதாக இருக்குகின்றது. இரத்தம் கலந்த தண்ணீர் எப்படி இருக்குமோ அதுபோன்று இருந்தது என்பதை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே அறிவித்துவிட்டு அவர்கள் கூறுகின்றார்கள், இது எப்படி செய்யப்பட்டது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவாரக்கூடிய அந்த முடியிலிருந்து இந்த செய்வனை செய்யப்பட்டது. அந்த முடியை அந்த பேரிச்சம்பழத்தினுடைய ஆண் பாலையினுடைய அந்த உள்ளே அது திணிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து இதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கூறுகின்ற பொழுது ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்குகின்றார்கள், நீங்கள் அதை எடுக்கவில்லையா என்பதாக கேட்குகின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூனியத்திலிருந்து என்னை பாதுகாத்து விட்டான், நான் அதை எடுத்தால் இதன் மூலமாக மக்களுக்கு பல குழப்பங்கள் ஏற்படக்கூடும், அதனால் நான் அதை எடுக்கவில்லை, அந்த கிணற்றை முற்றிலுமாக மூடிவிடும்படி சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டேன் என்பதை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை புகாரி இமாம் தன்னுடைய கிரந்தத்திலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி அவர்கள் இன்றளவில் மட்டுமல்ல, முன்றைய காலத்திலும் அவர்கள் எதிரிகளாகவும் தேச துரோகிகளாகவும் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதற்கு இதைவிட பல சான்றுகள் நம்மால் சமர்ப்பிக்க முடியும்.
மதீனாவிலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பெற்று வந்தவுடனேயே அனைத்து மக்களிடத்திலும் சகபோகமாக பழகினார்கள். அதிலே யூதன் என்றாலும் சரி, இஸ்லாமியர் என்று பாரபட்சம் இல்லாமல் அனைவரிடத்திலும் பழகிய பொழுது இறுதியிலே அவர்கள் அந்த பழகியதின் நோக்கத்தின் காரணமாக யூதர்களால் விஷமூட்டப்பட்டார்கள் என்பதை நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளவரித்து தருகின்றார்கள். ஒரு தடவை ஹைபர் போரிலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொள்கின்றார்கள். அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக அவர்களுக்கு ஒரு யூத பெண்மணி விருந்து கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். நான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை போரிலே கலந்து கொண்ட ஒரு சில சஹாபாக்களுக்கும் நான் விருந்து கொடுக்க ஆசைப்படுகின்றேன் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறுகின்ற பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். விருந்துண்ணுவதற்காக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூத பெண்மணியுடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே பிஷிர் என்ற நபித்தோழரும் இருக்குகின்றார்கள். இருவர்களுக்கும் விஷமூட்டப்பட்ட ஆட்டு இறைச்சியின் துண்டை பரிமாறப்படுகின்றது. இருவர்களும் உண்ணுகின்றார்கள். இறுதியிலே அந்த பரிமாறி முடித்தவுடனே விருந்தருந்திவிட்டு இல்லத்திற்கு வந்தவுடன் பிஷிர் என்ற அந்த சஹாபி தோழர் மிகப்பெரிய ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு விஷமூட்டப்பட்ட இறைச்சி துண்டுத்தான் நமக்கு பரிமாறப்பட்டிருக்கின்றது என்பதை விளங்கி அந்த யூத பெண்ணை அழைக்குகின்றார்கள். அழைத்து அவரிடத்திலே கேட்குகின்ற பொழுது அந்த யூத பெண்மணி கூறுகின்றார், நான் விஷமூட்டப்பட்ட அந்த இறைச்சியை தான் நான் பரிமாறினேன். உண்மையான தூதராக நீங்கள் இருந்தால் அந்த விஷமூட்டப்பட்ட இறைச்சி உங்களை ஒன்றும் செய்யாது என்பதை நான் தெரிந்து கொள்வதற்காக இதை செய்தேன் என்பதாக அந்த பெண்மணி கூறுகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அந்த விஷத்தை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முறியடித்து விட்டான். ஆனால் பிஷ்ர் என்ற அந்த நபித்தோழர் இறந்து விட்டார் என்பதை நம்மால் இந்த யூதர்களுடைய முயற்சி எப்படி இருக்குகின்றது, இவர்கள் எப்படி ஒவ்வொருவர்களையும் பழிவாங்குகின்றார்கள், எப்படி துரோகம் இழைக்குகின்றார்கள் என்பதை இந்த செய்தியின் மூலம் நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கொல்லுவதற்காக வேண்டி முயற்சி செய்தவர்களும் இந்த யூதர்கள் தான். அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த திட்டம் தீட்டிய உடனேயே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை விண்ணிற்கு உயர்த்தி கொண்டார். அவர்களுக்கு அவர்களுடைய உருவம், அவருடைய யார் கொல்ல வந்தார்களோ அவர்கள் மீது அந்த உருவம் போடப்பட்டது. அவர்களை தான் இறுதியில் சிலுவையில் அறைந்தார்கள் என்பதாக நமக்கு வரலாறுகள் கூறிக்காட்டுகின்றன. இந்த விஷயத்திலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்ற பொழுது, இந்த யகூதிகள் இருக்குகின்றார்களே, அவர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு விரோதிகள் தான். அவர்களை நீங்கள் முஃமின்களை விட்டுவிட்டு நீங்கள் யகூதிகளை அல்லது நஸ்ரானிகளை நீங்கள் நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளாதீர்கள் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். மேலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே நாம் யாராவது ஒருவர் நமக்கு விருந்திற்காக வேண்டி அழைப்பு கொடுப்பார்களே ஆனால் அந்த விருந்தினுடைய மரபுகளை ஏற்றுக்கொள்வது ஒரு இஸ்லாமியனுடைய கடமை. அந்த விருந்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த விருந்து என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அதுபோன்று நமக்கு வாழ்ந்தும் சென்று விட்டார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஒரு காலம் வரும், எப்படி நாம் விருந்திற்காக மக்களை எல்லாம் அழைக்குகின்றோமோ அதுபோன்று அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து இஸ்லாமியர்களை ஓரம் கட்டுவார்கள். இஸ்லாத்தை அழிப்பதற்கு அவர்கள் முற்படுவார்கள். அவர்கள் மீது உண்டான, அவர்கள் நம் மீது உண்டான அந்த பயம் அவர்களுக்கு அற்று போய்விடும். இஸ்லாமியர்களை பார்த்தால் அவர்களுக்கு உண்டான அந்த பயம் அவர்களுக்கு இருக்காது. இவர்களை நாம் எப்படியும் அழித்து விடலாம் என்ற அந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் உருவாகுவார்கள் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய செய்தியிலே பதிவு செய்கின்றார்கள். இன்றைய கணக்கிலே நாம் பார்ப்போமேயானால் உலக அளவிலே கிறிஸ்தவர்கள் 215 கோடி பேரும், முஸ்லிம்களிலே 170 கோடி பேரும், இந்துக்களிலே 85 கோடி பேர்களும் இருக்குகின்றார்கள். இதிலே சீக்கியர்கள் என்பவர்கள் 2 கோடி பேரும் யூதர்கள் 1.5 கோடி பேரும் இருக்குகின்றார்கள். இந்த 1.5 கோடி யூதர்கள் இருக்குகின்றார்களே, இவர்கள் எல்லாம் ஹிட்லரால் மிச்சம் மீதி வைக்கப்பட்ட அந்த யூதர்கள். ஹிட்லருடைய அந்த கதையை நாம் படிக்குகின்ற பொழுது அதிலே சொன்ன செய்தி என்ன தெரியுமா? எந்த நேரத்திலும் நீங்கள் யூதர்களை நம்பிவிடாதீர்கள். இவர்களை நான் ஏன் விட்டு செல்கின்றேன் தெரியுமா? இவர்களுடைய அந்த அழிச்சாட்டியங்கள் அட்டூழியங்களை நீங்கள் பிற்காலத்திலே இவர்களை பற்றி நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக நான் விட்டு செல்கின்றேன் என்பதாக ஹிட்லர் தன்னுடைய செய்தியிலே கூறுவதை நம்மால் காண முடிகின்றது. இப்படி அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு பெரிய சோதனைகளை நியமித்திருக்கின்றானே, இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்ள முடியாதா என்று நாம் நினைக்க தூண்டும். அதையும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஒரு பகுதி கரையிலும் மற்றொரு பகுதி கடலிலும் அமைந்துள்ள ஒரு நகரத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை பார்த்து கேட்குகின்றார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் கூறுகின்றார்கள், ஆம், நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறிய உடனே இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்களில் 70,000 பேர் அந்த நகரத்தின் மீது போர் தொடுக்காத வரை கியாமத் நாள் என்பது வராது என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிக்காட்டுகின்றார். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த விஷயத்தை எல்லாம் நமக்கு ஏன் ஏற்படுத்துகின்றான், நாம் ஏன் இவ்வளவு சிரமத்திற்குள்ளாகின்றோம் என்பதை நாம் என்றாவது சிந்தித்து பார்த்ததுண்டா? இவர்கள் எப்பொழுது அழிவார்கள், இவர்களுடைய அழிவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, தஜ்ஜால் வருவான், தஜ்ஜாலை யூதர்கள் பின்பற்றுவார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியிலே இறங்குகின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முஸ்லிம்கள் பின்பற்றுவார்கள். இவர்கள் இருவருக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு போர் நடக்கும். அந்த போரிலே தஜ்ஜாலும் கொல்லப்படுவான், யூதர்களும் கொல்லப்படுவார்கள் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்து தருகின்றார்கள். யூதர்களுடைய அழிவு காலம் என்பது மிக வெகு தூரத்தில் இல்லை. அவர்களை அல்லாஹு தாலா நினைத்தான் என்றால் ஒரு நொடியில் அவர்களை வீழ்த்தி விடுவான். இருந்தாலும் இது நமக்கு படிப்பினையாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இஸ்லாமியர்கள் பல படிப்பினைகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இன்றளவிலும் அவர்களை விட்டு வைத்திருக்கின்றான் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, முஸ்லிம்களாகிய நீங்கள் யூதர்களுடன் போரிடுவீர்கள். எந்த அளவிற்கென்றால் அவர்களில் ஒரு கல்லுக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கொள்வான். அந்த கல் முஸ்லிம்களை பார்த்து, அல்லாஹ்வுடைய அடியானே, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கின்றான், அவனை நீ கொல் என்பதாக அந்த கல் கூறும். அந்த அளவிற்கு அந்த நாட்களிலே இந்த யூதர்கள் கொல்லப்படுவார்கள் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள். இந்த செய்தி புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த யூதர்களுடைய அட்டூழியம் அதிகமாகிவிட்டதே, நாமெல்லாம் அழியப் போகின்றோமா என்ற அந்த உணர்வு எந்த இஸ்லாமியனுடைய உள்ளத்திலும் வந்துவிடக்கூடாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நம்மை எந்த நேரத்திலும் இந்த இஸ்லாமையும் சரி, இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் சரி அல்லாஹு தாலா காப்பாற்றாமல் விடமாட்டான். எந்த நேரத்திலும் நமக்கு உறுதுணையாக பக்கத்துணையாக அல்லாஹு தாலா இருப்பான் என்ற அந்த உணர்வு ஒவ்வொரு இஸ்லாமியுடைய உள்ளத்திலும் வர வேண்டும் என்பதைத்தான் இந்த ஒவ்வொரு செய்தியின் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா எப்படி இந்த உலகத்திலே இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ, இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ, இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அந்த இடத்திலெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி வந்தே தீரும், வந்தே தீரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நாம் இது போன்ற சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் இது போன்ற சோதனையிலிருந்து நாம் விலகி இருப்பதற்கும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை தந்து முழுமையான ஈமானோடு அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கையோடு நாம் அனைவர்களும் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.